நேயர்களே, சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அது என்னவென்று பார்க்கலாம். ஈரோடு பெருந்துறையில் இரட்டை கொலை சம்பவத்தின் எதிரொலியாக போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். தனியாக வசிக்கும் நபர்களின் வீடுகளில் சென்று கணக்கெடுக்கும் பணியை தொடங்கியிருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். தற்போது காவல்துறையின் விசாரணையில் என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
வணக்கம். நிச்சயமாக அதாவது பார்த்தோம்னால் ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள மேக்கரையான் தோட்ட பகுதியில் வந்து வயதான அதாவது விவசாய தோட்டத்தில் தனியாக இருக்கக்கூடிய வயதான தம்பதியினரான ராமசாமி பாக்கியம்மாள் வந்து நேற்று முன்தினம் வந்து பதினைந்து பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் குறித்தும் அவர்கள் இருவரும் கொள்ளை அதாவது கொலை செய்யப்பட்ட நிலையிலும் வந்து போலீசார் வந்து சடலங்களை மீட்டு இச்சம்பவம் குறித்து குற்றவாளிகளை பிடிக்கும் வகையில் வந்து தொடர்ந்து துரிதமாக எட்டு தனிப்படைகள் முதலில் அமைக்கப்பட்ட நிலையில் தற்போது இன்று கூடுதலாக இரண்டு தனிப்படைகள் என மொத்தம் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் பார்த்தோமானால் அதாவது கொலை சம்பவம் நடந்த பெருந்துறை உட்கோட்ட காவல் நிலையத்திற்குட்பட்ட கீழ்பவானி வாய்க்கால் கரை மற்றும் அந்தந்த அரச்சலூர், பெருந்துறை, காஞ்சி கோவில், சென்னிமலை, சிவகிரி உள்ளிட்ட காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் வந்து வீட்டில் வந்து தனியாக வசித்து வரக்கூடிய வயதான தம்பதியினர் குறித்தும் அவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகள் குறித்தும் மற்றும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் போலீசார் வந்து கணக்கெடுக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பணியில் பார்த்தோமானால் ஊட்டி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கணக்கு பணி கணக்கெடுக்கும் பணியானது இன்று தொடங்கியுள்ளது. இதில் வந்து பார்த்தோமானால் ஒரு வீட்டிற்கு ஒரு உதவி ஆய்வாளர், இரண்டு காவலர்கள் மற்றும் இரு தலைமை காவலர்கள் உட்பட என பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அந்தந்த காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் வந்து போலீசார் தீவிரமாக பணியை தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து வந்து இன்னும் விரைந்து குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.